எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதயத்தை பற்றி. இதயம் பம்ப் பண்ணாதான் அந்த பிளட்டு உடம்பு ஃபுல்லாக போய் நம்ம உயிரை காப்பாற்றிக்க முடியும். நம்ம மூளைக்கே பார்த்திங்கன்னா இதயம்தான் பிளட்டை அனுப்பி காப்பாற்றுது. அப்போ இதயம் பம்ப் பண்ண வேண்டியது, இதயம் இயங்க வேண்டியது எவ்வளோ முக்கியம் இல்லையா? சும்மா இயங்கிருமா? இன்றைக்கி இதயத்தில் பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக் முதற்கொண்ட பல்வேறு விதமான பிரச்சனைகள் வருதுங்க. வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைலு, உணவு முறைகள், ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் முக்கியமான காரணமாக இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற என்னென்னா ஒரு ஐந்து விதமான முக்கியமான சத்துக்கள் எதுக்குன்னா இதயம் இயங்குறதுக்கு தேவை. இந்த சத்துக்கள் எந்த உணவுகளில் இருக்குது, இந்த சாப்பாட்டை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நம்ம இதயத்தில் ஒரு பிரச்சனை வராதுங்க. அப்படிப்பட்ட உணவுகள் என்ன, சத்துக்கள் என்ன, வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. முதலாவது இதயத்துக்கு தேவையான முக்கியமான சத்து என்ன தெரியுமா? கொழுப்பு. என்ன டாக்டர், கொழுப்பு இதயத்துக்கு கெட்டதில் சொல்லுவாங்க. ஆமாங்க, நான் சொல்கிறது கெட்ட கொழுப்பு இல்லை, நல்ல கொழுப்பு. ஹெச்டிஎல், ஹை டென்சிட்டி லிப்பிட்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான் நல்ல கொழுப்பு நம்ம தமிழில் சொல்கிறோங்க. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? முக்கியமான ஃபார்ம் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ். இது பொதுவாக பார்த்தீங்கன்னா இதயத்தில் இந்த மாதிரி அடைப்புகள் தங்க விடாமல் தடுத்து, இந்த நல்ல கொழுப்பு உடம்புல அதிகமாக இருக்கும்போது கெட்ட கொழுப்பு இது குறைச்சி நம்ம உடம்பை காப்பாற்றுது, இதயத்தை காப்பாற்றுது. இது போக இது ட்ரைகிளிசரின்னு சொல்லக்கூடிய ஒரு மோசமான கொழுப்பை கரைக்குது. பிளட் வெசலில் தங்கக்கூடிய கிளாட் இருக்கு இல்லையா, இரத்த கட்டுகள், அதையும் குறைக்குது. முக்கியமாக பிபியை வந்து ரெகுலேட் பண்ணுது. அதனால் இந்த நல்ல கொழுப்பு உள்ள ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உள்ள சாப்பாடை சாப்பிட்ணும். என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா மீன்கள், உங்களுக்கு பிடிச்ச மீன்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து விதமான மீன்கள் இருக்குங்க. நெத்திலி மீன், சால மீன், சூற மீன், வஞ்சிர மீன், அயில மீன். இந்த ஐந்து வகையான மீன்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கொழுப்பு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா soya beans, nuts and seeds, avocado fruit இதிலெல்லாம் நிறைஞ்சிருக்கு. இதயத்தை பாதுகாக்கக்கூடிய சத்துக்களில் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபைபர், நார்ச்சத்து. இது என்ன பண்ணுதுன்னா கெட்ட கொழுப்பை கரைக்குது, சுகரை குறைக்குது, கண்ட்ரோல் பண்ணுது, உடம்புல டைஜஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. இந்த நல்ல வேலைகளை பார்க்கக்கூடிய இந்த நார்ச்சத்துன்னு சொல்லக்கூடிய ஃபைபர் என்ன உணவுகள் இருக்குன்னு பார்த்தோம்னா காய்கறிகள்னு பார்த்தீங்கன்னா கேரட், பீட்ரூட், காலிஃப்ளவர், பீன்ஸு. பழங்களில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள், பேரிக்காய், பனானா, கீரைகள், பச்சை காய்கறிகள், நட்ஸ் அண்ட் சீட்ஸு எல்லாத்துலேயுமே இது நிறைஞ்சிருக்கு. நம்ம ஒரு கொண்டக்கடலை, பருப்பு வகைகள், பயிறு வகைகள் எல்லாத்துலேயுமே சூப்பராக ஃபைபர் இருக்குது. மூணாவது சத்து இதயத்துக்கு தேவையானது பொட்டாசியம். பொதுவாக உடம்புல சோடியம் இருக்கு இல்லையா, உப்பு அதிகமாக சாப்பிடக்கூடிய சோடியம் வந்து உடம்புல அதிகமாகும் போது ஹார்ட்டு, பிபிக்கெலாம் நல்லது இல்லைங்க. அதனால தான் உப்பை கம்மியாக சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். இதுக்கு பதிலாக நம்ம பொட்டாசியம் நிறைந்த உணவுகளை எடுக்கும்போது சோடியத்தை இது காம்பன்சேட் பண்ணுது. சோடியம் என்ன பண்ணுதுன்னா உடம்புல வாட்டர் ரீடென்ஷன் சொல்லக்கூடிய நீர் சேர்த்து வச்சுட்டு பிபி அதிகப்படுத்துது. ஆனால் பொட்டாசியம் உடம்பை ரிலாக்ஸ் பண்ணி நீரெல்லாம் வெளியே வாஷ் அவுட் பண்ணி இதயத்தை பாதுகாக்குது. பொட்டாசியம் வாழைப்பழத்தில் அதிகமாக இருக்குது. நம்ம இளநீர் இருக்கு இல்லையா, டெண்டர் கோகனட், அதில் அதிகமாக இருக்குது. ஸ்வீட் பொட்டேட்டோ, கீரை, ஆரஞ்சு இதுலலாம் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. நாலாவது முக்கிய சத்து மெக்னீசியம். உடம்பு பிளட் வெசல்ஸு எல்லாமே ரிலாக்ஸாக வேலை செய்கிறதுக்கு இந்த மெக்னீசியம் ரொம்ப முக்கியமான தேவைங்க. ஹார்ட்டில் ரிதம் இருக்குது தெரியும் இல்லையா உங்களுக்கு, அது சிறப்பாக செயல்பட அந்த மெக்னீசியம் ரொம்ப தேவை. இந்த மெக்னீசியம் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நட்ஸ் அண்ட் சீட்ஸில் நிறைஞ்சிருக்குங்க. இது போக காய்கறிகள், பழங்கள் எல்லாத்துலேயுமே இருக்குது. Beans, banana, avocado fruit, dark chocolate இதுலலாம் நிறைஞ்சிருக்கு.
அஞ்சாவது இதயத்துக்கு தேவையான விஷயத்தில் முக்கியமானது ஆன்டி ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட்னா என்ன டாக்டர்னு கேட்டிங்கன்னா, உடம்புல தேவையில்லாத டாக்ஸின் நச்சுக்கள் சேருது இல்லை, இதுதான் நம்ம ஃப்ரீ ரெடிக்கல்ஸ்னு சொல்கிறோம், ஆக்சிடென்ட்ஸ்னு சொல்கிறோம். இதுக்கு அகைன்ஸ்டாக உள்ள பேர் தான் ஆன்டி ஆக்சிடென்ட். அப்போது ஆன்டி ஆக்சிடென்ட்டுங்கிறது ஒரு நல்ல விஷயம். இதில் நிறைய விட்டமின்கள், பாலிஃபினால் அப்படி இப்படின்னு நிறைய வரும், ஃப்ளவனாய்ட்ஸ்லாம் வரும். இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல உள்ள தேவையில்லாத டாக்ஸின், அழுக்கு, அடைப்பு எல்லாத்தையும் வெளியே தள்ளிடுது. உடம்புல அங்கங்கே வரக்கூடிய வீக்கத்தையும் குறைச்சிருது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதல்ல புதினா தாங்க, அப்புறம் டார்க் சாக்லேட்டு, பெர்ரி பழங்கள், நட்ஸ் அண்ட் சீட்ஸு, சிட்ரஸ் பழங்கள், ஆரஞ்சு, லெமன் அந்த மாதிரி, கடைசியாக க்ரீன் டீ. இதுலையெல்லாம் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்கு, நல்லா சாப்பிட்லாம். இது போக அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி ரொம்ப முக்கியமாக தேவை, நைட்ரேட்ஸும் தேவை. நைட்ரேட்ஸ் வந்து உடம்புல நைட்ரிக் ஆக்சைடாக மாறுங்க, நைட்ரஸ் ஆக்சைடு ஃபார்ம்லையும் சுற்றிட்டு இருக்கும். இது உடம்புல அப்படியே ரிலாக்ஸ் பண்ணி பிளட் சர்க்குலேஷனை கூட்டி நம்மளுக்கு மாரடைப்பு வராமல் தடுக்கும். அப்போ நான் சொன்ன இந்த ஐந்து முக்கியமான விஷயங்களும் அடிஷ்னலாக ரெண்டு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் வந்து நல்லா சிறப்பாக இயங்குறதுக்கு பயன்படுது. அதனால் நான் சொன்ன உணவை சாப்பிட்டு உங்களுடைய ஹார்ட்டை காப்பாற்றி ஆயிலோடி வாழுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பயன்படட்டும். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.